அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Welcome to BANU VEETU KITCHEN. இந்த வீடியோவில் நம்ம கிராமத்து ஸ்டைல் கத்தரிக்காய் வருவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கடாய் காய வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்த பருப்பு சேருங்க, சீரகம் சேருங்க, நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை சேருங்க, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கதை சேர்ப்போம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்க்க போகிறோம். வாங்க சேர்ப்போம். நம்ம கத்திரிக்காயை நறுக்கிட்டு தண்ணியில் வச்சுருக்கோம். நம்ம ஏன் இப்படி வச்சுருக்கோம்னா கத்திரிக்காய் வந்து நமக்கு கருத்து போயிடும். அதனால வந்து நறுக்கி நீங்கள் தண்ணியில் வச்சுட்டு தண்ணி இல்லாமல் காயை மட்டும் எடுத்து போடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம இது வந்து வேகட்டும். காய் நமக்கு நல்லா காய் வேக விடுங்க. நமக்கு திரும்பி நடுவில் வந்து கூட ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா காய் வெந்து வரட்டும். இப்போ இதில் நமக்கு வந்து நம்ம அடுத்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் நமக்கு சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விடுங்க. இதில் நம்ம குழம்பு தூள் வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கோம். மசாலா வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. பட்டை மிளகா, பச்சை மிளகா, இது மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. இந்த குழம்பு மசாலாலே நமக்கு வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கு. அதனால நம்ம வந்து வேறு மசாலா எதுவுமே சேர்க்கலை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கிண்டி விடுவோம். இப்போ இதுக்கு வந்து நமக்கு எண்ணெய் கொஞ்சம் வேணும். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கிண்டி கிண்டி கிளறி விட்டுட்டு வேக வைப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம். இன்னும் இப்போ காய் நமக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த காய் நல்லா சுண்டி இது எண்ணெய் ஃபுல்லாக நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான கத்திரிக்காய் ஸ்டைல் கத்தரிக்காய் ரெடி. வாங்க சாப்பிடலாம். அல்ஹம்துலில்லாஹ்.